ஹாய் காய்ஸ், சொல்ல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம திருச்சியில் பஞ்சப்பூரில் தாங்க இருக்கேன். இன்றைக்கி நம்ம திருச்சி பஞ்சப்பூரில் இருக்கக்கூடிய புதிய பஸ் ஸ்டாண்டை நம்ம cm வந்து open பண்ணுறாங்க. அதுக்காக தான் நானும் வந்திருக்கேன். அந்த பஸ் ஸ்டாண்டை வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக தான் நானும் வந்திருக்கேன். ஆனால் அதிக நியூஸ் படி பார்த்திங்கன்னா நமக்கு நிறையா சொல்கிறது என்னென்னா, கிளாம்பாக்கத்து மாதிரியே இது கொஞ்சம் பெரிய லெவலில் கட்டியிருக்க ஒரு பஸ் ஸ்டாண்டு அப்படின்றாங்க. ஸோ இதில் நிறையா பஸ் மாற்றங்கள்லாம் நிறையா வரும். எல்லாத்தையுமே உங்களுக்கு உள்ளே போயிட்டு நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்ட்ரோ எடுக்க சரியான இடமும் எனக்கு சரியாக கிடைக்கல, ஃபுல்லாக பைபாஸ் ரோடு அப்படின்றதுனால. ஸோ அதனால் இன்ட்ரோ மட்டும் ஓரமாக நின்று ஒரு நல்ல நின்று எடுத்துகிட்டு இருக்கேன். எடுத்துகிட்டு அப்படியே பஸ் ஸ்டாண்ட் போகலாம் வாங்க. கைஸ், நடந்து போயிட்டுருக்கேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் தெரியுது இல்லை? ஸோ அது அங்கே தான் இருக்குது பஸ் ஸ்டாண்டு. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. போர்டில் வந்து டைட்டில் பார்க் trichyன்னு போட்டிருக்கு. ஸோ இந்த இடத்துல தான் டைட்டில் பார்க் வருது போல். அப்படியே நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே. ஸோ ஐடி பீப்புளுக்கு நிறைய அங்கே வர வாய்ப்பு இருக்குது. அதனால் இங்கே டைட்டில் பார்க் கட்டிட்டாங்கன்னா இன்னும் நல்லா டெவலப் ஆயிரும். ஸோ வாங்க அப்படியே முன்னாடி போவோம். கலெக்டரு, ஸோ மக்களே cm வரப்போகிறாருங்க. ஸோ நம்ம பைபாஸில் நின்றுட்டுருக்கோம். அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு. ஸோ அங்கே ரெடியாக அந்த லோக்கல் பஸ்லாம் இருக்கணும், அதெல்லாம் மாலை வச்சு ரெடியாக இருக்குது. அவர் வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அந்த பஸ்ஸெல்லாம் கொடி அடிச்சு இது பண்ணுவாங்க, அதெல்லாம் பார்ப்போம் வாங்க. கைஸ், எஸ்கார்ட்லேருந்து அப்படியே வரிசை வருது பாருங்க.
அவங்களை கவனிச்சுக்கிறோம். மாதம் பாதுகாப்பு அந்த திட்டத்தை சிறப்பாக இப்போது செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். சுயங்காப்போம் திட்டத்தை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். விபத்து ஏற்பட்டா முதல் நாற்பத்தெட்டு மணி நேர சிகிச்சைக்கான செலவை அரசு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இன்னுயிர் காப்போம், நம்மை காத்து நாம். மேம்பட்ட ஐடிஐ நிறுவனங்கள், காவல் ஆணையம், கல்லூரி கனவு, வேலை வாய்ப்பு முகாம்கள், தமிழ் பரப்புரை கழகம், தமிழ்நாடு பசுமை இயக்கம், சிறு குறு புத்தாக்க நிறுவனங்கள், பொறுப்புமிக்க மாணவர்கள் உருவாக்கக்கூடிய செவ்வி திட்டம், போதைப் பொருள் ஒழிப்பு, ஆன்லைன் ரம்மி ஒழிப்பு, ஆதி திராவிட
மக்களே, நம்மளோட cm வந்துட்டார் பாருங்க. ஓகே மக்களே, நம்மளோட பஸ்லாம் உள்ளே நிற்கிது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். புதிய லோக்கல் பஸ்ஸாக வச்சுருக்காங்க. வாங்க போய் பார்ப்போம். ஒரு ஓப்பனிங் பண்ணோன்னா உள்ளே போவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. கைஸ், அங்கே ஒரு சிலை தெரியுதா உங்களுக்கு? அது நம்ம மாநிலத்தோட முன்னாள் cm கலைஞர் அவர்களோட சிலை. அதை வந்து நம்மளோட தற்போதைய cm வந்து அந்த சிலையை ஓப்பன் பண்ணாங்க. அடுத்து பஸ் ஸ்டாண்ட் அப்படியே ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ லாங்லேருந்து என்னால் வர முடியல ஓப்பன் பண்ணுறப்ப அங்கே இருந்தேன். ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் கிட்ட வந்த இதுக்கு பக்கத்தில் போக முடியாது.
ஆ அவர்தான் அவர்தான்.
என்ன கைஸ், நம்மளோட பஸ் வந்து பஞ்சப்பூரில் இருக்கணும் முன்னாடியே சொன்னது தான். ஸோ நம்ம சென்னை மதுரை அந்த பைபாஸ் ரோட்டில் மட்டும் தான் இருக்குது. நம்ம திருச்சியிலேருந்து மதுரை போகிறோம் இல்லைங்களா, ஸோ அந்த பைபாஸ் ரோட்டில் தான் இருக்குது. ஸோ இதோட பட்ஜெட் டீட்டெயிலாக அங்கே போட்டிருக்கு பாருங்களேன். கிட்டத்தட்ட நானூற்றி எட்டு புள்ளி முப்பத்தாறு கோடி செலவில் இந்த பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்காங்க. இன்றைக்கி டேட்டு ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ வாங்க அப்படியே உள்ளே போவோம். கைஸ், உங்களுக்கு வெளியே காமிச்சிருப்பேன் இந்த சிலை ஓப்பன் பண்ணுறதை பாருங்கள். கிட்டத்தட்ட பாருங்கள், நல்லா சிலை வந்து நல்ல பெரிய ஹைட்டாக இருக்குது. ஸோ அந்த இந்த ஒரு இந்த ஒரு இதுவுமே நல்ல ஹைட்டு, அதுக்கு மேலே சிலை இருக்குது. ஸோ சிலை ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ அதோட சிலையோட ஃபோட்டோ பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். இதே கான்செப்ட் சிலை தாங்க. மக்கள் நிறைய பேர் வந்து நின்று அவங்க கூட ஃபோட்டோலாம் அப்படியே வரிசை எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே நம்ம உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போக வேண்டியது தான். கைஸ், என்ட்ரன்ஸே சூப்பராக இருக்குது. முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையம், திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ என்ட்ரன்ஸு. ஸோ வாங்க அப்படியே உள்ளே போகலாம். இங்கே வந்து ம வர மக்கள் எல்லாருமே அங்கங்கே டிசைனுக்காக வச்சுருக்க எல்லா பூவுமே பறிச்சுக்கிறாங்க. ஸோ அது ஒரு அழகுக்காக இங்கே ஒரு அந்த கோல்டன் கலரில் இது பண்ணியிருக்காங்க பாருங்கள், பைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வடிகால் துறை, திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி, முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நான் வெளியே உங்களுக்கு சொன்னதான், அந்த மதிப்பீடு போட்டு பாருங்கள், நானூற்றி எட்டு புள்ளி முப்பத்தாறு கோடி, டேட்டு நே டேட்டு ஸோ போட்டிருக்காங்க. இது வந்து நல்லா கோல்டன் கலரில் இருக்கும், நல்லா இருக்குது. மேலே அந்த சன்கிளாஸ் மாதிரி இருக்குது. இருந்தாலுமே பெருசாக நமக்கு வெயில் தெரில. அந்த இடத்துல இருந்ததோட இந்த இடத்துல வெயில் கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது, சில்னஸாகவும் இருக்குது. ஏசி வெளியே அடிக்கிறது கொஞ்சம் சில்னஸாகவும் இருக்குது. பெரிய அளவில் இந்த இடத்துல வைக்க தெரில. ஸோ வாங்க உள்ளே போமா. பஸ் ஸ்டாண்ட் போட்டுருக்கு பாருங்க மக்களே. ஸோ பஸ் ஸ்டாண்ட் இதுதான் நம்மளோட பஸ் ஸ்டாண்ட். ஸோ இதுதான் நம்மளோட பஸ் ஸ்டாண்ட். உங்களுக்கு கரெக்டாக தெரியும்னு நினைக்கிறேன். லைட்டாக ஷே லைட்டு வெளிச்சம் அடிக்குது, அதனால தெரில உங்களுக்கு. இதுதான் நம்மளோட பஸ் ஸ்டாண்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இதில் எங்கே இருக்கோம் ஆக்சுவலாக உள்ளதான் இந்த சர்க்கிள் இங்கே இருக்கோம், கரெக்டாக தெரில. இது பிளாட்ஃபார்ம் ஒன்று ரெண்டு மூணு பிளாட்ஃபார்ம். நம்ம இந்த சைடில் தான் இங்கே இருக்கோம். கரெக்டாக என்ட்ரன்ஸ் கரெக்டு நம்ம இங்கே இருக்கோம். இதில் சொல்லணும்னா நம்ம இந்த இடத்துல என்ட்ரன்ஸு இந்த இடத்துல கரெக்டாக அந்த சைடு இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்ததில்ல, ஸோ அதெல்லாம் ஃபுட்டேஜாக எடுத்து வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது இதெல்லாமே. மரம் நட்டது, ஸோ அவங்க வந்து கலெக்டர் வந்து நம்ம கலெக்டர் வந்து விசிட் பண்ணது, ஸோ எல்லாமே இங்கே ஃபுட்டேஜ் மாதிரி வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கு.
ஓகே, அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா பஸ்ஸோட அந்த நம்பர் இப்போ இது போட்டிருப்பாங்களா. ஸோ அடுத்தடுத்த பஸ்ஸு எப்போ நேரம் எங்கே என்ன பஸ்ஸு அப்படின்ட்டு அது பாருங்கள், பெரிய ஒரு போர்டில் போட்டிருக்காங்க அடுத்த பஸ்ஸு எங்கே போகுது அப்படின்னு. இப்போதைக்கு ச சரிவர பஸ்ஸு இன்னும் சரியாக டைமிங் தெரியல. இது வந்து ஷெட்யூல் டைம் வச்சுருக்காங்க. பஸ் அன்னை என்னென்னைக்கு எப்படின்றது தெரில. அந்த பஸ் டீட்டெயிலாக வந்தால் உங்களுக்கு கூடிய விரைவிலே இந்த இங்கேருந்து பஸ்ஸு ஸ்டார்ட் ஆனோன்னா கூடிய விரைவிலே உங்களுக்கு வந்து ஒரு பஸ் விளாக் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மக்களே. பஸ் டைமிங்கு எங்கெங்கே ஊருக்கு போகிறது எல்லாமே கொடுத்துருக்கு பாருங்கள். பஸ் எங்கேருந்து வருது, அறந்தாங்கிலேருந்து வருதா, இங்கே பாருங்கள். திருச்சி கேகேபிடினா திருச்சியிலேருந்து கிளம்புற வண்டி அறந்தாங்கி அந்த ஊர்லேருந்து இங்கே எத்தனை மணிக்கு வருது, திருச்சிக்கு எத்தனை மணிக்கு வருது அப்படின்றத போட்டிருக்காங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு விஷயம் தான் இது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் உங்களுக்கு தெளிவாக போட்டிருக்காங்க பாருங்கள். நடைமேடை எண், தடம் எண், கழகம், வருகை நேரம், புறப்பாடிடம், புறப்படும் சாரி புறப்படும் இடம், புறப்படும் நேரம், சேரும் இடம். இது கூட போட்டிருக்கு பாருங்களேன். கழகம் மதுரை டிப்போவா, திருச்சி டிப்போவா, எந்த டிப்போன்ற கும்பகோணம் சாரி கும்பகோணம் டிப்போவான்றது முதற்கொண்டு போட்டிருக்காங்க. ரொம்ப இதெல்லாம் இதெல்லாம் பெருசாக போட மாட்டாங்க, இதெல்லாம் போட்டிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது மக்களே. அடுத்து நம்ம பஸ் ஸ்டாண்டோட த்ரீ டி பிரிண்ட்டை பார்த்துருவோமா? ஸோ வாங்க பார்ப்போம். இதுதான் மக்களே நம்மளோட பஸ் ஸ்டாண்டோட த்ரீ டி பிரிண்ட்டு. கோப்ரோ இதுதான் மக்களே நம்மளோட என்ட்ரன்ஸ்.
இப்படி எடுக்கணுப்பா, இப்படி எடுக்கணுப்பா, கீழே எடுக்கணுப்பா.
இதுதாங்க என்ட்ரன்ஸு. ஸோ லைட்டு மின்னி மின்னி எல்இடி இருக்கிறனால டப்பு டப்புன்னு அடிக்குது, அதனால் சரியாக எடுக்க முடியல, வேறு எதுவும் இல்லை மக்களே. இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சிறப்பு அம்சம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பிளாட்ஃபார்ம் வெளியே இல்லை, பிளாட்ஃபார்முக்குள்ளே இந்த ஒரு ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, செப்பரேட் ஏரியா. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக, அதாவது அந்த எண்ட்லேருந்து இந்த வரைக்கும் ஃபுல்லாகவே ஏசின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி கண்ட இதில் தான் இருக்கும், ஏர் கண்டிஷனோட தான் இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம நேம் போர்டு இருக்குது பார்த்தீங்களா. இது இதுக்கப்புறம் இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் ஒன்று ரெண்டு, அதுக்கப்புறம் அங்கே பிளாட்ஃபார்ம் ஒன்று ரெண்டு சாரி மூணு நாலு அப்படியே வரிசையாக பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏசி கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஆனால் ஏசி சில்னஸ் அந்த அளவுக்கு இல்லைனாலும் நிறைய மக்கள் இருக்கிறனால அப்படி இருக்கா, இல்லை நிறைய இடத்துல ஆன் பண்ணலையா அப்படின்னு தெரியல. ஏசி சில்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ அடுத்து வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லோக்கல் பஸ் பூராவே ஃபஸ்ட் ஃப்ளோர் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அதுக்கு நம்ம எஸ்கலேட்டரில் தான் மேலே போகணும். அதையுமே போய் பார்ப்போம் வாங்க. மேலே போகிறதுக்கு முன்னாடி கீழே வேறு என்னென்ன இருக்குது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம மேலே போகலாம் மக்களே.
ஃபஸ்ட்டு ஒன்றா ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் தாண்டோன்னே பார்த்தீங்கன்னா கடைகள் இருக்குது. இன்னும் கடைகள் பெருசாக இன்னும் வரல, கடைக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு லிஃப்ட் இருக்குது, எஸ்கலேட்டர் இருக்குது, படிக்கட்டு மூணு ஆப்ஷனுமே இருக்குது. வரிசையாக கடைங்க மாற்ற கடைங்களுக்கு வைக்கிறதுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. மக்களே, இப்போ கொஞ்சம் நல்லா சில்னஸ் கொஞ்சம் வருது, நல்லா ஏசி சில்னஸ் கொஞ்சம் வருது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உணவு விடுதி ரெஸ்டாரண்ட்னு போட்டிருக்கு. இன்னும் பெருசாக கடைங்க எதுவும் வரல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சின்ன சின்ன கடைங்க கொடுத்துருக்காங்க. இந்த கடையும் பெருசாக ஓப்பன் ஆகலை. ஸோ அது இனிமேல் தான் ஃப்யூச்சரில் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வரிசையாக அந்த லோன் பூராவே கடை கொடுத்துருக்காங்க. இந்த லைன் ப்ளஸ் அந்த லைன் அந்த லைன் வரிசையாக உங்களுக்கு காட்டுறேன். சின்ன சின்ன கடைங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்த இப்போ நான் பார்க்கும்போது நம்ம திருச்சியில் இப்படி ஒரு பஸ் ஸ்டாண்டா அப்படின்னு இருக்கிற மாதிரி இருக்குது. வேறு லெவலாக இருக்குது, ரொம்ப ஹை கிளாஸில் இருக்கிற மாதிரி இருக்குது. இதை வந்து மக்கள் வந்து பத்திரமா பாதுகாக்க வேண்டாம். நீங்கள் சுத்தம், அதாவது அசுத்தப்படுத்தாமல் இருந்தாலே போதும், அதுவே பாதுகாப்பாக இருக்கும். ஸோ ஏன்னா பஸ் ஸ்டாண்டு எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்துறது நம்ம பயன்படுத்துகிற பொறுத்து தான் இருக்குது. எந்த அளவுக்கு நீட்டாக பயன்படுத்துகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி சுத்தமாக இருக்கும். பஸ் ஸ்டாண்ட் பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ அதுக்கு அளவு மெயின்டைன் பண்ணாங்கன்னா ரொம்பவே இதாக இருக்கும். மக்களே, இங்கே மேலே ஹோல் தெரியுது பார்த்தீங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏசி விங்ஸ் தான். ஸோ இந்த லா ஹோலில் இருக்குது, இந்த ஓரத்தையும் இருக்குது, கரெக்டாக ஆப்போசிட்டில் அந்த சைடுமே இருக்குது. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு டோர் பிளாட்ஃபார்ம் ஒன்று வெளியே போகிறோம்ல, அந்த இடத்துலையுமே அந்த ஏசி விண்டு கொடுத்துருக்காங்க. அதனால தான் எங்கேடா காற்று அடிக்குதே காற்று அடிக்குதே நானும் பார்த்துட்டு இருக்கேன். நல்லா சில்னஸாக இருக்குது. உள்ளே வர வர பார்த்தீங்கன்னா ஏசி சில்னஸ் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ நல்லா கூலிங்காக தான் இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு இது நல்ல பிளேஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ நிறையா உள்ளே அப்படியே பார்த்துட்டே போனோம்னா எந்த கடைகள் பெருசாக வரல, எல்லாமே வரிசையாக உங்களுக்கு காட்டிகிட்டே போகிறோம். வாங்க மக்களே, ரெஸ்ட் ரூம் உள்ளே போயிட்டு வந்துட்டேன். ரெஸ்ட் ரூம் கொஞ்சம் நீட்டாக நல்லா தாங்க இருக்குது. ஸோ அதை நல்லா மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா கடைங்க கொடுத்துருக்காங்க. மாலையெல்லாம் போட்டு சட்டெல்லாம் ஒன்றும் இது பண்ணாமலே எப்படி இருக்காங்க. இன்னும் கடைங்க எதுவும் இதாக வரல போல். ஸோ அதுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து உட்காரத்துக்கு அங்கே ஒன்று ரெண்டில் இல்லை. ஸோ இங்கே வந்து மூணாவது பிளாட்ஃபார்ம்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சீட்டிங் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. தண்ணி குடிக்க அந்த இது கொடுத்துருக்காங்க. நல்லா சில்னஸாக இருக்குது பஸ் ஸ்டாண்டு. நாங்கள் உள்ளே வந்து கொஞ்ச நேரம் அந்த வெக்கைக்கு ஒன்றும் தெரில, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அதே மாதிரி இந்த ஒரு போர்ட்லேயும் வந்து உங்களுக்கு அங்கே பாருங்க நடைமேடை மூணு போட்டிருக்குங்களா. விழுப்புரம், வேலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், திருத்தணி, புதுச்சேரி, கடலூர், நெய்வேலி போகிறதுக்கு நம்ம வந்து மூணாவது பிளாட்ஃபார்ம் வரணும். மூணாவது பிளாட்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம், ஒசூர் போகிறதுக்கான பஸ்லாம் நிற்கும். ஸோ அந்த பஸ் எல்லாமே உங்களுக்கு வரிசையாக காட்டுற மக்களே. ஸோ பிளாட்ஃபார்ம் உள்ளே போய்ட்டு முடிச்சுட்டு வந்துடுறோம் ஃபுல்லாக. கைஸ், உங்களுக்கு முன்னாடியே சொன்னதுதான், அந்த பிளாட்ஃபார்முக்கு வெளியே வரப்போ பார்த்தீங்கன்னா ஏசி எப்படி சில்னஸ் காற்று அடிக்குதுன்னு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது பிளாட்ஃபார்ம் மூணு நாள் இருக்கு இல்லைங்களா. ஸோ அதுக்கு நேராக நிற்கிறேன். ஏசி காற்று பயங்கரமாக சில்னஸாக இருக்குது. ஆஹா, நல்லா இருக்கு.
ஸோ நம்ம வரிசையாக பார்க்கவே எப்படி சொல்கிறதுனா உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் வேறு லெவலில் கட்டியிருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயமா தாங்க இருக்குது. ஸோ பிளாட்ஃபார்ம் பஸ் ஸ்டாப் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு மட்டும் தாங்க பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. மொத்தம் எட்டு பிளாட்ஃபார்ம் நினைக்கிறேன். ஸோ அந்த சைடு பிளாட்ஃபார்ம் ஆப்ஷன் எதுவும் கிடையாது, இந்த சைடு மட்டும்தான் மக்களே. மொத்தம் எட்டு பிளாட்ஃபார்ம்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லென்த்தியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பஸ் நிற்கிற மாதிரி. இதுதான் மக்களே நம்மளோட லாஸ்ட்டு பிளாட்ஃபார்ம் ஏழு எட்டு. ஏழு எட்டில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் கும்பகோணம் எட்டாம் பிளாட்ஃபார்மில் ஏழு என்ன வருதுன்னு பார்ப்போம் இருங்க. ஏழு வந்து பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணிக்கு நாகப்பட்டினம், திருவாரூர், நாகூர், பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி, சிதம்பரம், மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சாவூர், தஞ்சாவூர் வேளாங்கண்ணி, எஸ்சிடிசி. ஸோ எஸ்சிடிசின்னு மென்ஷன் பண்ணி போடுறாங்க பாருங்கள். தஞ்சாவூர் வந்து எட்டில் வந்து ஏசி வண்டி, ஏசி வண்டி ஒன் டு ஒன்று தஞ்சாவூர் கும்பகோணம் அந்த வண்டி மட்டும். ஸோ மேலேயே பாருங்களேன், ஆட்டோவுக்கு லேன் ஆட்டோ லைன் அங்கிட்டு கொடுத்துருக்காங்க. ஆம்னி பஸ் வந்து அந்த சைடு. ஸோ பயணச்சீட்டு வழங்க டிக்கெட் என்ட்ரன்ஸ் அங்கே. மக்களை இப்போ உங்களுக்கு அந்த சைடு காமிச்சேன்னா ஸோ அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் வந்துட்டேன். ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட வரைக்கும் இப்போ நான் எனக்கு தெரியல ஆம்னி பஸ் ஸ்டாண்டுன்னு போட்டிருக்காங்க, ஆனால் எங்கேன்னு தெரில. அவங்களோட டிரைவர் நாட்டை கேட்டேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்னி பஸ் ஸ்டாண்டா. ஸோ இது வந்து ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு, கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ எப்போ கட்டி முடிப்பாங்க அப்படின்றது தெரில. ஸோ ஒரு மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கிட்டு கடைகள் நிறையா இருக்குது. ஸோ வாங்க, ஆம்னி பேருந்து பயணச்சீட்டு வழங்கும் இடம். ஸோ இப்போதைக்கு என்ன ஆம்னி பஸ்லாம் எதுவும் பெருசாக அங்கே வரதுனால இங்கே கொடுத்துருக்காங்க. ஆம்னி பஸ்ஸுக்கு தனியாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க டிக்கெட் கவுண்டர். சூப்பரான ஒரு விஷயந்தான். அதே மாதிரி இங்கே போட்டு பாருங்க, நகர பேருந்து, அதாவது நம்ம திருச்சி சிட்டிக்குள்ளே ஓடக்கூடிய எல்லா பஸ்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் தான். இது வந்து நம்ம லோக்கலில் இந்த எட்டு பிளாட்ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநில வெளி மாவட்டங்களுக்கு போகக்கூடிய பஸ் தான் கீழே நிற்கும். நம்ம லோக்கல் பஸ் எல்லாமே ஃபஸ்ட் ஃப்ளோர் தான். அதுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் லிஃப்ட் இருக்குது, எஸ்கலேட்டர் இருக்குது, அப்புறம் படிக்கட்டு இருக்குது. தண்ணி நல்லா இருக்குங்க. நம்ம மினரல் வாட்டர் மாதிரி தண்ணி நல்லாவே இருக்குது. குடிச்சு பார்க்கணும் தான் ஆசை, அதான் குடிச்சு பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குங்க தண்ணி. அடித்தள வாகன நிறுத்தம் பேஸ்மெண்ட்டில் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா எஸ்கலேட்டரும் கொடுத்துருக்காங்க கீழே. ஸோ கீழே போனால் பேஸ்மெண்ட் பார்க்கிங்கு, பார்க்கிங் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இதுதான் இங்கே கொடுத்துருக்க பார்க்கிங் மக்களே, டூ வீலர் பார்க்கிங்.
இதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருக்காங்க. அந்த எண்டுலேருந்து இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க போல. ஏன்னா பார்க்கிங்னால பெரிய வசதியாக இருக்கும் மக்கள் இங்கே. ஸோ இது நம்ம கிளாம்பாக்கத்தில் கீழே பார்க்கிங் நான் போனது கிடையாது. ஸோ கீழே கூட வீடியோ கூட நான் போனது கிடையாது. ஆனால் இங்கே கீழே இப்போ தான் வந்திருக்கேன். இப்போ நல்லா கொடுத்துருக்காங்க, நல்லா பெருசாக இருக்குது. ஸோ இங்கே வந்து நம்ம பார்க் பண்ணிட்டு கொடுத்தோம் நல்ல வசதி தான். இதுவுமே ஒரு ரொம்பவே ஒரு ப்ளஸ் தாங்க சொல்லுவேன். இதெல்லாம் கீழே பேஸ்மெண்ட்லேருந்து நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் வந்துட்டோம் மக்களே. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறோம், நம்ம லோக்கல் பஸ் இருக்கிற ஏரியாவுக்கு. ஸோ அதையும் போய் பார்க்கலாம் வாங்க கைஸ். வாங்க நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். ஸோ ஃபுல்லாகவே இங்கே கூலிங்காக இருக்குது. பெருசாக நமக்கு வெயில் இருக்கிறது வந்து அந்த புழுக்கமாக இருக்கிற மாதிரியே இல்லை. ஏன்னா ஏர் கண்டிஷன் கொடுத்துருக்கனால கொஞ்சம் நல்லா இருக்குது. கைஸ் மேலே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா பாலக்கரை தில்லைநகருக்கு இந்த சைடும், உறையூருக்கு விராலிமலை இந்த சைடும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வழியாக போகிறது. சத்திரம் போகிறதுக்கு எங்கே நிற்கும்னு தெரில. ஸோ அதையுமே பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு தில்லைநகர் பாலக்கரை வழியாக சத்திரம் போகும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் ரூட்டுன்னு நினைக்கிறேன். கைஸ் மேலேருந்து பார்க்கவே நல்லா இருக்குது. ஸோ பஸ் ஸ்டாண்டில் நிறைய பஸ் வரிசையாக நிற்கிது. உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டி பஸ் நிறையா நிற்கிது. ஸோ வாங்க அப்படியே கீழே போய்ட்டு ரெண்டு மூணு பஸ்ஸை உங்களுக்கு காமிக்கிறேன் என்னென்ன ஊருக்கு நிற்கிது அப்படின்ட்டு பார்த்துட்டு கூடிய சீக்கிரமே நம்ம வந்து இங்கே நம்ம இந்த புதிய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ட்ராவலாக ஸ்டார்ட் பண்ணுறோம். கைஸ் கிரவுண்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். நம்ம மேலே இருந்தோம் இல்லைங்களா, ஃபஸ்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா பிளாட்ஃபார்மில் இருக்கும். இந்த பிளாட்ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கும் பெங்களூருக்கும் ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசி பஸ் தான் நிற்கிது, எஸ்இடிசி பஸ் ஒன்றும் இல்லை. இது புத்தம் புதிய பஸ் மக்களே, பிஎஸ் சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ வண்டி நல்லாயிருக்கு, எல்லாம் புது பஸ்ஸாக நிப்பாட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெக்கரேஷனோடு இருக்குது, அந்த மாலை பூ மாலை எல்லாம் வச்சு. இருந்தாலுமே மேலே லோக்கல் பஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பூ போட்டு நல்லா செம்மையாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க சைட்லலாம் போட்டு. இது எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா நைட் வண்டின்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு கரெக்டாக தெரில. ஸோ எல்லாத்துலேயும் வந்து கலைஞர் பேருந்து நிலையம் திருச்சின்னு மட்டும் தான் போட்டிருக்க ஒழிய எங்கே போகுது அப்படின்றது ஸ்பெசிஃபிக்காக நேம் எதுவும் போடலை. கைஸ் வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் பஸ் ஸ்டாண்டுமே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். எட்டு பிளாட்ஃபார்மும் வரிசையாக ஒரு பஸ் நிற்கிறது. உங்களுக்கு உள்ளே போய் நான் அந்த வரிசையாக நிற்கிற எல்லா பஸ்ஸையும் காமிச்சிருக்க மாட்டேன். ஏன்னா எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசி பஸ் தான் நின்றுச்சு, அதனால தான். ஆனால் அது எந்தெந்த ஊர் போகுது போர்டுன்றதெல்லாம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கேருந்து இப்போ வந்து ஒரு சில பஸ் வந்து இங்கேருந்து ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க வெளி மா வெளி மாவட்டங்களுக்கு போகிறதுக்கு. ஆனால் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டை இன்னும் ஃபுல்லாகவே இங்கே கொண்டு வரல. அதாவது அங்கே இருக்கிற எல்லா பஸ்ஸுமே இங்கே கொண்டு வரல, படிப்படியாக தான் கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது இன்னும் ஒரு பத்து பஞ்சு நாள் ஆகும் ஃபுல்லாக நம்ம சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த பஸ் ஸ்டாண்டு எல்லா பஸ்ஸும் மாறுறதுக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துடுவாங்க. கூடிய விரைவிலே ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே நம்ம இந்த புதிய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம வேறு ஒரு ஊருக்கு ட்ராவல் பண்ணுறோம். ஓகே மக்களே, இதோட வீடியோ பிடிச்சிக்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க. Bye guys.